எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறது தெரியாத ஒரு குழப்பத்தில் அண்ணன் இருக்கேன் இப்போ பிஜேபி எதிர்த்தேன் நான் வந்து கிறிஸ்தவ கைக்குழி இஸ்லாமிய கைக்குழி ரெண்டு பேரும் சல்லிக்காசு கூட கொடுக்கல ஒத்த ஓட்டு கூட போடாத ஒத்த ஓட்டு கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு எங்க கையில திருவோட கொடுத்தான் நான் திருவோட தீரேன் விளங்குதா அது ஒரு கூலி திமுகவை எதிர்த்தோம் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டத அவங்களை தொலைக்கத்தான் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அவ என்ன பண்ணா திமுகவை எதுக்கும் போது ஆர் பிஜேபி கை கூலி பி டி கூலி வாங்கி வாங்கி இந்த கை கிடந்திருக்கிறா இவன் கூலி இவனும் கொடுக்கல இப்போ இப்ப வந்து விஜய் அவர்களை எதிர்க்கல எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு நாங்க சில கேள்விகளை முன் வச்சா அம்பிடுதான் தட்சாலி வரான சில கேள்விகளை முன் வச்சான் அதுக்கு பதில் திறந்தா சொல்லணும் என்ன போகணும் எங்களை விமர்சிக்கிற எங்களை எதிர்க்கிறீ அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது ஒன்னு நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதிர்க்கிறானோ அவன் என் எதிரி எனக்கு நண்பனா இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும் நீ வேலு நாச்சியார படமாச்சுட்டா எல்லாம் தென் மாவட்டத்தில் முக்களத்தோரெல்லாம் ஓட்டு போடுவான்னு சொல்லி சொல்லி வச்சான் அவன் என்னங்க இந்த பேச்சு பேசுறாருன்னு அவன் அம்பேத்கரை போட்ட தாழ்த்த போட்ட எல்லாரும் ஓட்டு போட்டு நினைக்கிறேன் அவனுக்கு பாட்டேன் அயோத்திதாசனும் ரத்தமலையும் எம் சி ராஜாவும் அவன் ரத்தத்தில் நான் இருக்கேன் நான் ஒரு கோட்டை போட போறேன்டா ஒரு கோட்டை அதுக்கு மேல ஓவர் கோட்டு நாங்க அம்பேத்கர் கோட்டை வாங்கல கோட்பாட்டை வாங்கிட்டோம் இங்க கோட்டை என் தாத்தா ரெட்டமலையோடது ஒரு கோட்டு அது என்னன்னு அந்த கோட்டுக்கு மேல ஒரு கோட்டு அது இன்னொரு தாத்தா எம் சி ராஜாவோட கோட்டு புரியுதா நல்லா இவன் எப்படி கவனிச்சு இப்ப அவர்கிட்ட கேள்வி கட்டின்னு வச்சுக்க என்ன அப்படி தப்பா எப்படி இப்படி இப்படி பேசிட்டீல ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்கிறீங்க மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது சமூக சமூக நீதி ஒன்று இங்கே பிரதிநிதித்துவம் நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி இங்கே மதம் எங்க இருந்து வருது மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா இந்து நாங்க நாடார் தேவர் கோனார் செட்டியார் முதலியார் இந்த உடையார் முத்தரையர் படையாச்சி கவுண்டர் எல்லாம் இருக்கும் இந்துல இருக்கும் எங்களுக்கு இருக்கா இல்லையா அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு இது கேள்வி ஒரு வாத்தியாரு கேள்வி கேட்டா சார் என்ன சார் நீங்க விமர்சிக்கிறீங்க யோ கேள்வி கேட்டா பதில் சொல்லியா இந்த காலத்துக்கு வந்தா கேள்வி இப்ப என்ன விடு பதினஞ்சு வருஷமா இந்த அயோக்கிய பயில வாடகை வாயிலெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிருக்கேன் நீ மண்ணெலி ஊத்தனா மலையை குவாரின்னு வெட்டினண்ணா இல்ல ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினண்ணா இல்ல நாலாயிரம் கோடி போட்டு மழை நீர் வெளிந்தோட காதா வெட்டுறேன்னு வாய்க்கில் போட்டனா என்னடா யோகிப்பில் என்னடா திட்டா திட்டா என்ன பத்தா உன் வட்டியில் சோறு விழும் என்னை தாண்டா பிச்சை எடுத்து சாப்பிட்டு இருக்க இதை இத புரிஞ்சுக்க நான் வெல்லாம பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கா நீ மானஸ்தண்டா நல்ல ஆத்தாளுக்கு அப்பளுக்கும் பிறந்த மானஸ்தண்டா தன்மாட மிக்க தமிழ் மண்ணில் பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம நடத்துறா நடத்துறான் நடத்துறாப்பா ஒரு தண்டா ஒருத்த மானம் உள்ள வேண்டாம் நான் இனிமே சீமான் பெரிய நாம் தமிழுங்க பெரிய உச்சரிக்க மாட்டேன் அதுல இருந்து வர ஒத்த பைசா எனக்கு வேணா என் நெத்தியில செத்து போனா கூட வைக்க கூடாது ஒத்த போட்டு சொல்றா நல்ல ஆத்தாளுக்கு பிறந்தேன் பிச்சைக்கார பயல அவர் ஏன் மஞ்ச பணியம் போட்டாப்ல அவர் ஏன் கார்பு இது இது போட்டாப்ல அவர் இன்னைக்கு எங்க காலையில் அவர் இடியப்பம் சாப்பிட்டாப்ல டேய் என்னங்க அவர் போற போது அவர் பாட்டுக்க இப்படி கை கட்டிட்டு போறாப்ல டேய் நானே ஒரு டைரக்டடா எனக்கு ஏண்டா இருபது பேருக்கு வந்து டைரக்ஷன் பண்றீங்க இந்த உலகத்திலே என்னை ஒருத்தன் இயக்க முடியும்னா ஒரே ஒருத்தன் தான்டா அது என் உயிர் தலைவன் மட்டும் தான்டா அவனுடைய தத்துவம் மட்டும்தான் என்னை வழிநடத்தும் நடத்தும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த எமது முன்னவர்கள் கனவுதான் என்னை வழிநடத்தும் என் கால்கள் வழிநடத்தி நடக்கிற மகன் அல்ல என் கனவு வழி நடத்தி நடக்கிற மகன் நான் அதனால்தான் அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன் நான் திருப்பத்தூர் போவோம் என்றால் அவன் திருப்பதி போய் விடுவான் அதனால்தான் என் பயணம் என் கால்களை நம்பி அதனால்தான் என் பிள்ளைகளிடத்தில் சொல்கிறேன் உங்கள் கால்களை உறுதியாக்குங்கள் ஏன் நமக்கு இலக்கை விட்டது பயணம் தொடங்கி ஆய்விட்டது தூரம் சற்று அதிகமாக இருக்கிறது கால்களை உறுதி செய்யுங்கள் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான் இவரை எதிர்த்துட்டா திமுக கைக்குலி திமுக பீட்டிமு திமுக காசு கொடுக்குது இந்த அயோக்கிய பயிலா என்னாது உண்மையிலேயே நேரம் இருந்தால் இவன்கிட்டாவது பேசி என்ன காசு வாங்கி கொடு அதில் ஆலுவத்தில் ரெண்டு சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இவாணி பிக்காலி பே ஏன்டா என்னை எதிர்க்கிறீங்களா எவன்கிட்ட டா பெயிண்ட்டு வாங்கிட்டு இருக்கிறீங்க டேய் எவன்டா காசு வாங்கிட்டு போயிட்டுருக்க வைத்தியக்கரப்பல கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறா நான் கேள்வி எழுப்புற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன் வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகள் நியாயம் இருக்கால்ல அதை மட்டும் சொல் அதை மட்டும் சொல்லு செத்து குடும்பத்தெல்லாம் குடும்பத்தான் இருக்குவா அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு போட்டு இங்க இங்க வந்து போடுன்னு சொல்லுவாது என்னது இது பண்ணையாரு கூட பஞ்சாயத்துக்கு வருவார் பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டில் தான் ஆலமரத்துக்கே வரமாட்டேன் ஆலமரத்துக்கே வரமாட்டேன் வீட்டில தான் பஞ்சாயத்து என்னடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்குது என்ன என்ன பண்ணது